இன்னைக்கு அதலக்காய் வதக்கல் பார்க்க போகிறோம். நிறையா பேருக்கு அதலக்கானா என்னன்னே தெரியாதுன்னு நினைக்கிறேன். எப்படி வைக்கணும்னு பார்த்து தெரிஞ்சிட்டு வச்சுக்கோங்க. தண்ணி இதில் வந்து தண்ணி ஊற்றுனீங்கன்னா வேறு நல்லாவே இருக்காது. ஸோ எண்ணெய், சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, அதலக்காய் நல்லா ஆஞ்சி அந்த காம்பு ரெண்டு சைடு இருக்கும், அதை பாவக்காயில் இருக்கும்ல அது மாதிரி ரெண்டு சைடு காம்பு இருக்கும், அதை எடுத்துட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சு அதையும் போட்டு நல்லா எண்ணெய் நிறையா தான் ஊற்றணும். இதுக்கு கம்மியாக ஊற்றினா கசப்பாக இருக்கும். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தான் ஊற்ற வேண்டியிருக்கும். ஊற்றி நல்லா கம்மி பண்ணி சிம்மில் வச்சே வதக்கணும். வதக்குனிங்கன்னா சாம்பாருக்கு வச்சு சாம்பார் இல்லைனா பருப்புக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நாங்கள் கோயம்புத்தூரில் ஒரு 10 வருஷம் இருந்தோம். அப்போலாம் இந்த காய் என்னன்னே தெரியாது அங்கே உள்ளவங்களுக்குலாம். ஏன்னா அங்கே விளையாது போல். நான் சிவகாசியில் சாப்பிட்டதுனால அங்கே போய் எங்கள் அப்பா கடையிலலாம் போய் தேடி வாங்கலான்ட்டு போவாங்க. ஆனால் எந்த கடையிலையும் கிடைக்காது. அப்புறம் தான் தெரிஞ்சது அந்த பக்கம் கோயம்புத்தூர் பக்கம்லாம் இந்த அதலக்காலாம் கிடைக்காதுன்ட்டு. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா இங்கே சிவகாசியில் வந்து வந்து ஊருக்கு வரும்போதெல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. நிஜமாவே கோயம்புத்தூரில் கிடைக்காதா இல்லை எனக்கு தான் எங்களுக்கு தான் தெரியலையா எங்கே விற்கிதுன்னு என்னன்னு தெரியல. யாருக்காவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். கோயம்புத்தூரில் அதலக்காய் கிடைக்குமா என்னன்னு தெரியுமான்ட்டு. ஓகேவா?
அப்படியே கம்மி பண்ணியே வதக்கும் போது எண்ணெய் பத்தலைன்னா கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் உப்பு, தூள் உப்பு தான் போடணும், கல் உப்பு போடக்கூடாது. கல் உப்பு போட்டிங்கன்னா கரையாது. தூள் உப்பு தான் போடணும். போட்டு எக்ஸ்ட்ராவாக தான் உப்பு போடணும். கொஞ்சம் கொஞ்சம் உப்பு கூட இருந்தால் தான் இதுக்கு நல்லா டேஸ்ட்டாக தெரியும். போட்டு நல்லா இந்த க்ரீன் கலர் போய் ஒரு மாதிரி கலர் மாறி வரும். நல்லா சுருள அப்படியே வதக்குனிங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிரும். நிறையா பேருக்கு இது பிடிக்காது. ஆனால் எங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே சாப்பிட்டு பழகுனால இது ரொம்ப பிடிக்கும். எங்கே கிடச்சாலும் வாங்கிடுவோம். செஞ்சு பாருங்கள். Thank you.